ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது thiruneetru pachilai தான். அந்த செடி பக்கத்தில் போனாலே அதோட வாசனை அவ்வளவு அருமையான வாசனை கொண்டது இந்த thiruneetru pachilai.
நம்மகிட்ட தொத்திக்கும்.
இதிலிருந்து நம்ம சப்ஜா விதைகள் எப்படி எடுக்கலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த விதைகள்லாம் நல்லா முத்தின விதைகளை அப்படியே எடுத்துக்கோங்க. கட் பண்ணியோ இல்லை கையாலேயோ இப்படி கிள்ளி எடுத்துக்கோங்க. ரொம்ப பிஞ்சு விதையை பிஞ்சாக எடுத்திங்கன்னா அது விதையெல்லாம் கம்மியாக இருக்கும். கொஞ்சம் நல்லா எல்லா பூக்களும் நல்லா பூக்க விட்டுட்டு அதுக்கப்புறம் கிள்ளி எடுத்து வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே வல்லாரை, வெற்றிலை, துளசி, ஜேடு பிளான்ட் இருக்குது, சிலோன் பசலைக்கீரை இருக்குது. இப்போது இதில் உள்ள thiruneetru pachilaiயில் இருக்க பூக்களெல்லாம் எடுத்துட்டோம். எடுத்துட்டு நல்லா இது போல் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் காய விட்டுருங்க. காய விட்டதுக்கப்புறம் அதில் இருக்க அந்த குச்சியில் இருக்க விதைகளெல்லாம் எல்லா பூக்களையும் அப்படியே உதுத்து விட்டுருங்க. உதுத்து விட்டு நல்லா பரப்பி வீட்டுக்குள்ளே அல்லது வெளியே, இப்போ தான் நல்லாவே வெயில் இருக்குது, நல்லா வெயிலில் காய வைக்கணும். அது காய காய நல்லா வீடே மணக்குதுங்க. சூப்பரான வாசனையாக இருக்குது. வெளியே காய வச்சா அந்த சுற்றி எல்லா இடமும் அவ்வளவு மணமாக இருக்குது. thiruneetru pachilai துளசியை விட சூப்பரான வாசனையாக இருக்குது. நம்ம அதை தொட்டுட்டு கையை கழுவுனா கூட சமைக்கும்போது நல்லா கழுவலைன்னா எல்லா இடத்துலையும் அந்த வாசனை வந்துடுது. அது போல் நல்ல மணமாக இருக்குது. இந்த விதைகளெல்லாம் நான் தனியாக எடுத்துட்டேன். இந்த பூக்களை எல்லாத்தையும் தனியாக எடுத்துகிட்டு காய வச்சுட்டேன் பாருங்கள். நல்லா காய வச்சுட்டு நல்லா கொஞ்சோண்டு இப்படி தள்ளி பார்த்தாலே அந்த கருப்பு கருப்பு அந்த பூக்களுக்குள்ளே இருக்க விதைகள்லாம் தெரியுது பாருங்கள். இது தெரிய ஆரம்பிச்சிரும். மேலாட்டமாக இருக்க மற்ற விதைகளெல்லாம் எடுத்து போட்டு நல்லா கையில் நல்லா பிசைஞ்சு விடுங்க.
பூக்கள்லாம் நல்லா காஞ்சி கிறிஸ்பியாக முறுமுறுன்னு இருக்குது.
அந்த விதைகள்லாம் கீழே உதிர்ந்துடும். நல்லா இது போல் உதிர்ந்துடும். இது போல் சின்ன சின்ன விதைகள்லாம் ரொம்ப பொடியாக தான் இருக்கும், எள்ளு மாதிரி தான் இருக்குது.
கருஞ்சீரகம் போல் நல்லா டார்க்காக இருக்குது.
இது போல் நல்லா பிசைஞ்சு விடுங்க. அப்படியும் பாதி வரும். மறுபடியும் என்ன பண்ணேன், முறத்தில் போட்டு நல்லா இது போல் தேய்ச்சேன். தேய்ச்சி எடுத்தவொன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க விதைகள்லாம் வந்தது பாருங்கள். இவ்வளோ விதைகள் கிடச்சிருக்கு. அதில் வந்து தூசி மண் இருக்காது, நம்ம கீழே போடலாம் இல்லையா, தூசியெல்லாம் நல்லா ஜல்லடை வச்சு ஜலிச்சிட்டேன். அப்படியும் தூசி இருக்கும். அதை நல்லா புடச்சி எடுத்துட்டேன். புடச்சி எடுத்தோன்னே நல்லா சுத்தமான சப்ஜா விதைகள் எனக்கு செடியிலேயே பூக்கள்
காஞ்சி போய் வேஸ்டாக்காமல் சூப்பரான சப்ஜா விதைகளாக நமக்கு கிடச்சிருக்கு. இந்த சப்ஜா விதைகளை தான் ஜூஸ் கடையிலலாம் ஜூஸில் கலந்து கொடுக்குறாங்க. ஒரு டம்ளரில் 2-3 டீஸ்பூன் தண்ணீர் விட்டு 1/4 டீஸ்பூன் சப்ஜா விதைகளை போட்டால் ஜவ்வரிசி போல் இது போல் உப்பி வந்துடும். அதற்கு பிறகு நம்ம ஜூஸில் கலந்து மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். உங்கள் வீட்டில் thiruneetru pachilai செடி இருக்கா? இது போல் சப்ஜா விதைகளை நாமளே ரெடி பண்ணலாம். Thank you.